ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. அச்சு முறுக்கு ஈஸியாக செய்யலாம். மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு எதுலனாலும் செய்யலாம். இப்போ நான் அரிசி மாவில் தான் செஞ்சுருக்கேன். மைதா மாவு, கோதுமை மாவுலேயும் நான் செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ அரிசி மாவில் தான் செஞ்சுருக்கேன். அரை முறி தேங்காய் பால், பெரிய தேங்காய், அதில் அரை முறி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். 2.5 கப்பு அரிசி மாவு, எந்த மெஷர்மெண்ட்டில் இருக்கமோ அந்த மெஷர்மெண்ட்டில் 2.5 கப்பு அரிசி மாவு, 50 எள்ளு, ஜீனி ஒரு 2.25 கப்பு. உங்களுக்கு இனிப்புக்கு தேவைக்கு எப்படி உங்கள் அதிகமாக இருந்தால் அதிகமாக எடுத்துக்கலாம், கம்மியானா கம்மியாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த அளவில் இருக்கணும் மாவு. கொஞ்சம் இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா போதும், நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னால் இந்த அச்சு நல்லா ஹீட்டாக இருக்கணும். எந்த அளவுக்கு ஹீட் ஆகணுமோ அது வச்சோன்னே அப்படியே மாவு அதில் ஒட்டிக்கணும் நல்லா. அந்த அளவுக்கு அந்த அச்சு நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டானால் தான் மாவு வந்து அதில் வந்து படும். இல்லை அப்படின்னா மாவு படாது, அப்போ முறுக்கு வராது. அதனால் அச்சு நல்லா காய வச்சிடணும். காய வச்ச பிறகு நம்ம அந்த மாவில் முக்கி முக்கி எடுத்து நம்ம போடலாம். முக்கி போடும்போது 2 அச்சு நீங்கள் வச்சுக்கணும். 2 அச்சு வச்சுக்கிட்டா தான் மாற்றி மாற்றி நம்ம போட முடியும். பெரிய அச்சு இது வந்து சின்ன அச்சியாக இருக்குது. பெரிய அச்சு வாங்கினீங்கன்னா நல்லா முறுக்கு நல்லா பெருசாக கிடைக்கும். நல்லா பெரிய அச்சியாக வாங்கி வச்சுக்கோங்க. சும்மா இருக்க நேரத்தில் நீங்கள் ரெஸ்ட்டாக இருக்க நேரத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா இருந்தீங்கன்னா அந்த டைமில் இதை கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இதாகிக்கணும், நல்லாயிருக்கும். தேங்காய் பாலில் செய்யும்போது நல்லாயிருக்கும். அச்சு முறுக்கு செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு இருந்தால் கூட கரைச்சி இப்படி செஞ்சிடலாம். நல்லா என்ன இந்த தோசை மாவு மாதிரி பதத்தில் இருக்கணும். அந்த இதில் நீங்கள் முக்கி முக்கி போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாம். அதை கொஞ்சம் பெரட்டி போடும்போது நல்லா செவக்க வரணும். செவக்க வந்தோடனே அதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்படி ஒரு கப் மாவு, அந்த மாவு எடுத்தீங்க அப்படின்னா 2.5 கப் மாவில் ஒரு 30 முறுக்கு 35 முறுக்கு நமக்கு வந்திருக்கும். அந்த கடையில் வாங்கினா 6 ரூபா 7 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா சத்தாக தேங்காய் பால் எடுத்து நல்லா வீட்டுக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க வீட்டில். இந்த ரெட்டிஸாக வரும்போது நம்ம எடுத்துடணும். எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். நமக்கு சாப்பிடையில நல்லா கிறிஸ்பியாக அது நல்லா நம்ம அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நம்ம கண்டெய்னர் டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிடணும். அடைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம 10 நாள் 15 நாள் வச்சுக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு பாருங்கள். உடைச்சா எப்படி சவுண்டு வருது உடைக்கும்போது.